Welcome back to Saa Family. ரொம்ப நாளுக்கு பிறகு இப்போதான் சா ஃபேமிலின்னு சொல்லிட்டு வரேன். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, பசங்களுக்கு ஒன் பை ஒன் பையாக ஹெல்த் இஷ்யூ இருந்தனால கொஞ்ச நாளாக வீடியோ போட முடியல. கண்டினியூஸாக அவங்களுக்கு எக்ஸாமு அப்படி இப்படியே கொஞ்சம் இதெல்லாம் இருந்தனால நம்மளால் வீடியோஸ் போட முடியலை. சரி, இன்னைக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு வீடியோவாவது எடுத்து போடலாம்னு வந்தேன். பசங்களுக்கு இன்னும் எக்ஸாம் போயிட்டுருக்கு, அதனால் அவங்க படிப்பு சம்மந்தமான வேலைக்காக போயிருக்காங்க. அதனால் நம்ம அவங்கள டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை இந்த வீடியோவில் பண்ணலான்னு நான் வந்திருக்கிறேன். சரி, நைட்டுக்கு பசங்களுக்கு ஏதாச்சும் ஒரு புதுசு இல்லை, இதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் நம்ம வீட்டில் பண்ணுற அதை அந்த குழி பணியாரம்னு சொல்லுவாங்கள்ல, அதை ஒன்று நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம் எப்படி வருது. எங்கள் அம்மா வந்து நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் அந்த ஆப்ப மாவு இட்லி மாவெல்லாம் பேலன்ஸ் வந்துச்சுன்னா அதில் வந்து எங்களுக்கு வந்து குழி பணியாரம் சுட்டு தருவாங்க. அதையே நான் வந்து ஃபாலோ பண்ணி கொஞ்ச நாள் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறமா சொன்ன மாதிரி இடையில கொஞ்ச நாளெல்லாம் பண்ணுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் விட்டேன். சரி, இன்னைக்கு நம்ம ரொம்ப நாளைக்கு பிறகு அதை ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா வருதா எந்த மாதிரி வருதுன்னு சொல்லி பசங்க போயிட்டு வர்றதுக்குள்ளாடி நம்ம அதை ஒன்று ரெடி பண்ணிடலாம். அது எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஓகே, நம்ம பணியாரம் பண்ணுறதுக்கு மிச்சம் வந்து ஆப்ப மாவை எடுத்து வச்சுருக்குறோம். ஆப்ப மாவை எடுத்து அதில் கொஞ்சமாக அதில் வந்து மிச்ச தண்ணியில் கொஞ்சம் வாஷ் பண்ணி அந்த தண்ணியை சேர்த்து கொஞ்சம் லிக்விட் டைப்பில் வச்சுருக்குறோம். இந்த ஆப்ப மாவு கூட சரி புதுசாக எல்லாம் இதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன். சரி, ரொம்ப நாள் ஆச்சு பண்ணி, சரி அதை பண்ணலாமேன்னு. இது ரொம்ப லிக்விடாக இருக்குல்ல, அப்போ நம்மளுக்கு பணியாரம் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பக்குவத்தில் இருந்தால் வராது. அப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுக்கு வேண்டி நான் கொஞ்சம் ரவாவை எடுத்து வச்சுருக்கிறேன். வறுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம அப்படியேவும் போடலாம். கொஞ்சம் ரவாவை இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், அப்புறமா தேவைப்பட்டால் ரெண்டாவது போட்டுக்கிறேன். ரவா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப கட்டியாக தண்ணியாக இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் போச்சுன்னா இதை விடையும் கெட்டியாகும். அப்போ நம்ம தேவைப்பட்டால் ஏதாவது கரெக்டான பக்குவத்தில் எடுத்துக்கலாம். இப்போ நான் பக்கத்துலேயே வந்து பவுட்ரு பண்ண சர்க்கரை பவுட்ரு, வெள்ளை பவுட்ரு இருக்குல்ல, அதை நான் வச்சுருக்கிறேன். இதை வந்து கொஞ்சமாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ ஸ்வீட்டு தேவையோ அந்த ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி. நாங்கள் கொஞ்சம் பணியாரம்னாலே ஸ்வீட் பணியாரம்னாலே கொஞ்சம் ஸ்வீட்டாக தானே சாப்பிடணும். அதுவும் இல்லாமல் இங்கே சுகர் பேஷண்ட் யாரும் கிடையாது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் தாராளமாக ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கிட்டு, தேங்காய் பூ எனக்கு ரொம்ப பிடிக்கும் தேங்காய் பூ போட்டு பணியாரம் பண்ணுறது. தேங்காய் பூவையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 ஏலக்காவை நல்லா பவுட்ரு பண்ணி இதில் சேர்த்துக்கணும். மிக்ஸ் பண்ணோடனே மாவோட அந்த கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. ஓகே, நம்மளோட குழிப்பணியாரம் பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேடி கண்டுபிடிச்சி நம்மளோட இந்த குழிப்பணியார சட்டியே எடுத்து வச்சுட்டோம். அதில் நம்ம ஊற்றி பார்க்கலாம் எப்படி வருது. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு ஊற்றி, அதில் வருதா என்னன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். பேட்டர் எல்லாம் கரெக்டாக அந்த எப்படி ஊற்றுவோனோ முன்னாடி அந்த கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரு ரவுண்டு ஊற்றி பார்க்கலாம் எந்த மாதிரி வருது என்னன்னு ஊற்றி பார்க்கலாம். ஓகேங்களா? நம்ம ஆஃப் அன் ஹவர் விட்டு நம்ம மிக்ஸ் பண்ண வச்ச அந்த பேட்டரை வந்து பார்த்தீங்கன்னா அப்போ எவ்வளோ கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சு. இப்போ ரொம்ப கட்டியாக நம்ம குழிப்பணியாரம் ஊற்றுறதுக்கான கண்டிஷனில் இருக்குது. நம்ம இனி நான் தேடி கண்டுபிடிச்சி குழிப்பணியார பாத்திர சட்டியை எடுத்துட்டேன். ரொம்ப நாளைக்கு பிறகு குழிப்பணியாரத்தை ஊற்ற போகிறேன். சரி ஓகே, நம்ம குழிப்பணியாரம் ஊற்றி அது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். சரி, நம்ம ஆயில் ஊற்றிட்டோம். அப்படியே மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றலாம். எனக்கு வந்து கொஞ்சம் டச்சு விட்டு போனால எப்படி வருது என்னன்னு தெரியலை. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றலாம். தோசை கல்லை ரொம்ப நாள் யூஸ் பண்ணாமல் போனனால பக்கம் சைடு வாக்கிலலாம் கொஞ்சம் ஸ்டெயின் ஆயிடுச்சு. சரி அது இருக்கட்டும், நம்ம வாஷ் பண்ணாலும் அது போகலை. சரின்னு சொல்லிட்டு நம்ம குழிப்பணியாரத்தை ஊற்றி பார்க்கலாம். கொஞ்சமாக மாவு ஊற்றிக்கலாம், ஏன்னா அது பஃப்னு வந்துருமோ அப்புறம் வெளியெல்லாம் வந்துடும். அதனால கொஞ்சமாக ஃபஸ்ட்டு ஊற்றி, அம்மா என்னமோ தெரியல, ஏதோ பஃப்னு வர மாதிரி சொல்கிறேன், வருதா என்னன்னு தெரியல. நம்ம அதுக்கு எதுக்கும் கொஞ்சமாக ஊற்றி பார்க்கலாம். சரி ஓகே, ரொம்ப நாளுக்கு அப்புறமா நான் வந்து ஊற்றிட்டு இருக்கிறேன். எப்படி வருதுன்னு தெரியல. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ட்ரை பண்ணி பார்க்கலாம். முன்னாடியெல்லாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும் இப்படியெல்லாம் மாவு ஊற்றி ஏதாவது பண்ணி சாப்பிட்றதுக்கு. அப்புறமா போக போக நமக்கு ரெண்டு குழந்தைகள் வந்த பிறகு அவங்கள கவனிக்கிறதுலையே நம்ம டைம் போனனால இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. சரி, ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதுவும் இல்லாமல் இங்கே பெங்களூர்ல செம்ம குளிருங்க. உங்கள் ஊரில் எப்படின்னு தெரியல, பெங்களூரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அப்படியே நம்ம எல்லாத்தையுமே கொஞ்சம் ஊற்றிட்டோம் பார்த்தீங்களா. கொஞ்சம் மூடி வச்சு, ஐயோ அது காமிச்சதில் கொஞ்சம் இதாயிடுச்சு. நம்ம ஒரு மூடி இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்து அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஆயிலை வந்து அதில் அப்ளை பண்ணிக்கலாம். பண்ணிட்டு அதை மூடி வச்சிடலாம். ஒரு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து கொஞ்ச நேரம் நம்ம இதை வச்சு எடுத்தால் கொஞ்சம் ஃப்ளஃபியாக வரும். வருதா என்னன்னு தெரியல, ரொம்ப நாளைக்கு பிறகு பண்ணுறேன், வரும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே வந்து செம குளிருங்க. அப்போ குளிர்னாலேயே பசங்களுக்கு உடம்புக்கு முடியாமல் போகுது. ஆல்ஃபியானா ஸ்கூல் விட்டு வரும்போதே கொஞ்சம் டல்லாக தான் வந்தா. பார்த்தா இப்போ டியூஷன்லேருந்து வந்த மேலே பார்த்தா அவங்களுக்கு ஃபீவர்னு சொல்லி படுத்துட்டாங்க. சரி அவங்க வந்தால் அவங்கள வச்சு கேமரா பிடிச்சி ஏதாவது வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா அவங்க எனக்கு ஆகலை சொல்லிட்டு அவங்களுக்கு இப்போ தான் நான் மெடிசன் கொடுத்து படுக்க வச்சேன். சரி ஓகே, நம்ம ஆல்ரெடி மாவெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இனி இடையில போய் வீடியோ டிஸ்கண்டினியூ பண்ணண்டா, நம்ம எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கிறேன். வேகட்டும். வெந்த பிறகு நல்லா ஃப்ரை, கொஞ்சம் ஸ்டீமில் நல்லா அது ஃப்ரை ஆகட்டும். அப்போ தான் நம்மளுக்கு குழிப்பணியாரம் நல்லபடியாக வரும். அவளுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆல்ஃபிக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் எந்திரிச்சு சாப்பிட்றாளா என்னன்னு தெரியல. பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பணியாரம் பணியாரம் மாதிரி வருதா இல்லை வேறு விதத்தில் வருதான்னு நம்ம பார்க்கலாம். பார்த்துக்கிட்டு நல்லா இருந்துச்சுன்னா அவளுக்கும் ஒரு ரெண்டெண்ணம் கொடுக்கலாம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்திருக்குது. நம்ம திருப்பி போட்டு பார்க்கலாம் எப்படி எந்த கண்டிஷனில் வந்திருக்குன்னு. பட்டு நான் வந்து இந்த நாட்டு சர்க்கரை போட்டனால ஏதோ கோதுமை மாவில் பண்ண மாதிரியே தெரியுது. பட் நான் இதை ஆப்ப மாவில் தான் பண்ணியிருக்கேன். சரி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ரொட்டேட் பண்ணி பார்க்கலாம். சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா பணியாரத்தையும் கொஞ்சம் ரொட்டேட் பண்ணி போட்டுட்டோம். எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். சரி, இது ஒரு வாட்டி கூட ஒரு 2 மினிட்ஸ் நம்ம இந்த மூடியை வச்சு மூடிடுவோம். மூடிட்டு ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு பார்க்கலாம். நல்லா ரோஸ்ட் நல்லா வெந்திருக்கும். சரி, நம்ம ஒரு 2 மினிட்ஸ் காண்டி பார்க்கலாம். சரி, ஓகே, 2 மினிட்ஸ் ஆச்சு. நம்ம எப்பா ஆவி பறக்க ரெடி ஆயிடுச்சு நம்மளோட குழி பணியாரம். ரொம்ப நாளுக்கு அப்புறமா நம்மளோட பணியாரம் நம்ம பண்ணியிருக்கோம். எப்படி வந்திருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட குழி பணியாரம் சுட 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 சுடன்னு ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு. அழகா வெளியே இருக்குது. சரி, நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். சூடாக சாப்பிட்டாதான் குழி பணியாரம் நல்லா இருக்கும். ஓ, அதுக்குன்னு இவ்வளோ ஓவர் சூடாலாம் இருக்கக்கூடாது. சரி, எல்லாமே சூடாக தானே இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணணுமோ? ஐயோ, இதோ ஊதுனா கேஸ் பக்கத்துல இருந்து நான் என்னெல்லாம் வேலை பண்றேன்னு பாருங்க. நான் குழி பணியாரத்தை தான் ஊதுனேன். பார்த்தா கீழே ஃப்ளேம் வந்து பர்ருன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு. பாத்தீங்களா பணியாரம், குழி பணியாரம். சரி, இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, சுட சுட சூடாக இருக்குது. உள்ளெல்லாம் நல்லா ஸ்பாஞ்சாக தான் இருக்குது. வெளியே எப்படி இருக்கு? நல்லா இருக்குது. உள்ள சொத சொதன்னு இல்லாம நல்லா லேயரா உள்ள பஃபா கேக் மாதிரியே இருக்குது பாருங்க. நம்ம ஈஸ்ட் போட்டு தானே ஆப்ப மாவு அரைச்சோம். அதனால நமக்கு உள்ள வந்து நல்லா லேயரா பாருங்க, கேக்கு மாதிரியே இருக்குது. நம்ம ஆல்ஃபி மேடம் நல்லா சாப்பிடுவாங்க. பாத்தீங்களா, நம்ம பண்ற பசங்களுக்கே உடம்பு முடியாம போனா நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லை. ஃபர்ஸ்டே ஃபீவர்னு தெரிஞ்சிருந்தா நான் ஐயோ ஃபஸ்ட்டே ஃபீவர்னு தெரிஞ்சிருந்தா நான் வந்து இந்த முயற்சியில் ஈடுபட்டிருக்க மாட்டேன். ஏன்னா பசங்களுக்கு உடம்பு முடியாத இடத்துல நம்ம எதுக்கு பண்ணிட்டு இருக்கணும். பார்த்தா நான் எல்லாம் ரெடி பண்ண பிறகு தானே எனக்கே தெரிஞ்சது அவளுக்கு உடம்பு முடியலைன்னு. சரி, ஒன்ஸ் ஒரு செக் பண்ணிட்டு வந்துடும். செக் பண்ணிடலாம். பசங்க இல்லாம வீடு அமைதியா இருக்குது. நம்ம ரூம்ல போய் பார்க்கலாம் அல்ஃபியானா எந்த கண்டிஷன்ல இருக்காங்கன்னு. அல்ஃபியானா, உடம்பு சரியில்லையா? சரியாச்சா என்ன? அல்ஃபியானா, உடம்பு சரியாச்சா இல்லையா? இன்னும் சரியாகலையா? ஏன்? குளிருக்கு தான் சொட்டு போட்டிருக்கல, அப்புறம் என்ன? பணியாரம் ரெடியாச்சு, சாப்பிடலையா?
அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
அது சூடா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்.
சரி வரேன்.
வா, வந்து மூஞ்சி வாயெல்லாம் கழுவிட்டு வா. பாத்தீங்களா, பணியாரம் ரெடியா இருக்குன்னு சொன்ன உடனே வரேன்னு சொல்றாங்க. சரி, ரெண்டே ரெண்டு சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு. சரியா? சூடா சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். சாப்பிட்டுட்டு நைட்டு ஒரு மெடிசன் எடுத்துட்டு படுத்துக்கோ, ஓகேயா? இந்த கிளைமேட்ல நீங்களும் பசங்களெல்லாம் கொஞ்சம் உஷாரா வச்சுக்கோங்க. உஷாரானா கொஞ்சம் கவனமா வச்சிருக்கோங்க. ஏன்னா இங்க பெங்களூர்ல செம்ம கிளைமேட்டுங்க. மத்தியானம் வெயில் அடிச்சாலும் அந்த குளிர் அப்படியே இருக்குது. நானே சொட்டரெல்லாம் போட்டுட்டு தான் உட்காந்துட்டு இருப்பேன். அப்படி கிளைமேட் சேஞ்சுனால பசங்களுக்கு கோல்டு ஃபீவர்லாம் ஜாஸ்தி வந்துட்டு இருக்கு. அதனால நீங்க கொஞ்சம் பசங்களை கவனமா வச்சுக்கோங்க. இன்னும் தூங்க போற? சரி வா, வந்து டேஸ்ட் பண்ணி பாரு எப்படி இருக்குன்னு. சரி, நம்ம அங்க ஊத்துன குழிப்பணியாரத்தை எடுத்து மாற்றி வச்சிடலாம். வச்சுட்டு பீனட்டும் பாயில் ஆயிருக்கும், அதையும் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துடலாம். அப்புறமா டின்னருக்கு வந்து தோசை ஏதாவது ஊற்றி பார்த்துக்கலாம். இது சாப்பிட்டாலே அவங்களுக்கு வயிறு ஃபுல்லாகிடும். சரி ஓகே, நம்ம வந்து அவள் வந்ததும் அவள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். பீனட்டும் இங்கே சுட சுட சூடாக எடுத்து வச்சுருக்க, ஆவி பறக்க இருக்குது. எனக்கு பீனட்னா ரொம்ப பிடிக்கும், என் பசங்களுக்கும் பீனட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். பீனட்டில் வந்து மிளகாத்தூள், சின்ன பெரிய வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி போட்டால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, அப்பப்போ இருமல் வருது. பீனட்டு ஏதோ வளரு. இந்த பீனட் கூட வந்து பார்த்தீங்களா ஆவி பறக்க இந்த சூடு குளிரான கிளைமேட்டுக்கு இந்த சூடான கடலை சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுக்கு வேண்டி தான் சரி வேக வச்சேன். இது கூட வந்து மிளகாத்தூள், பெரிய வெங்காயம்லாம் போட்டு சாப்பிட்றது எனக்கும் ஆல்ஃபிக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆலியாவுக்கு வந்து பிளெயினாக சாப்பிட்டா தான் பிடிக்கும். ஆலியா 7 o'clock மேலே ஆச்சு, இன்னும் டியூஷன்லேருந்து வரல. சரி ஓகே, அவங்க வர்றதுக்குள்ளாடி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். அல்ஃபி வா, உனக்கு ஆகலைன்னா படு, ஆகுதுன்னா வா. கடலை பாரு, சுட சுட கடலை இருக்கு பாரு. நம்ம சமைச்சது யாராவது சாப்பிட்டுட்டு நல்லா இருக்குன்னு சொன்னாதானே நமக்கு ஒரு வைப்பு வரும் அடுத்தடுத்து பண்ணணும்னு. நம்மளே சமைச்சு நம்மளே சாப்பிட்டா அது கிக் இருக்காதுல்ல. அதுக்கு வேண்டிதான் வாங்க வாங்கன்னு கூப்பிட்றேன், யாரும் வரல. இந்த வீடியோ பார்த்துட்டு என் தங்கச்சி சொல்லுவா, நான் அங்கே போனப்போ எனக்கு எதுவும் பண்ணி கொடுக்கல அப்படின்னு தான் நெக்ஸ்ட் வீடியோ காலில் பேச போறா. நீ வந்தால் பண்ணி கொடுக்க மாட்டே, நீ போடி. சரி ஓகே, நம்ம வந்து பேக் டு வீடியோக்கு வரலாம். அல்ஃபி ஆகுமா? வா. ஓகே, நம்ம ஜுரமான அல்ஃபியானா வந்துட்டாங்க. ஜுரம் இப்போ கம்மியாக தான் இருக்குது. சரி, நைட்டும் சிரப் குடிச்சிட்டு ரெஸ்ட் எடு. கொஞ்சம் வெளியெல்லாம் ஆடுறதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க, சரிங்களா? மூஞ்ச பாரு, ஒரு ஃபீவருக்கே சொங்கி போய் ஆயிருக்குது. ஆ, இப்போ உனக்கு பணியாரம் சாப்பிட்டா ஏதாவது ஆகுமா? ஆகாதா? சரி, மம்மி ஒரு தாயா இருந்து கேட்குற கொஸ்டின் பாருங்க. சரி, நான் பண்ண பணியாரத்தை சாப்பிட்டு பாரு. இது கொஞ்சம் சூடாறி இருக்கு, நீங்கள் ரொம்ப சூடாக சாப்பிட மாட்டீங்க. பார்த்தீங்களா எவ்வளோ மணி மணி மணியாக மணியாரம் சுட்டிருக்கேன்.
அதோ புளி பணியாரம் சொன்னீங்க, ஸ்வீட்டாக இருக்கு.
குழி பணியாரத்தில் இது இனிப்பு பணியாரம். அது காலையில் பண்ணுவேன் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு பண்ணுறது. ஆப்ப மாவில் பண்ணிருக்கிறது. நல்லா இருக்கா? உன்னோட ஃபேவரட் பீனட். என்ன ரெண்டையும் ஒரே டைம்ல சாப்பிட்டுட்ட? உன் தங்கச்சியை தான் இன்னும் ஆளை காணும். அவளுக்கு நாளைக்கு என்ன டெஸ்ட்டு?
நாளைக்கா?
ம்.
இவிஎஸ்.
இவிஎஸ்க்கு எவ்வளோ நேரம் எடுக்கிறா? சரி, அவள் வந்த பிறகு அவகிட்ட டேஸ்ட்டு கொடுத்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்கலாம், ஓகேங்களா? ஓகே, நம்ம ஆலியா வந்த பிறகு அவகிட்ட எப்படி டேஸ்ட் இருக்குன்னு கேட்டுடலாம். உனக்கு முடியலைன்னு நினைக்கிறேன், சரி போய் படுத்து தூங்கு. ஓகே, நம்ம ஆலியாவும் டியூஷன் போயிட்டு வந்தாங்க. நல்லா படிப்பு படிப்பாளி மாதிரி நல்லா டியூஷனுக்கு போய் இப்போதான் வந்தாங்க. என்னென்னு ரீசன் கேட்டால், அவங்க சீக்கிரம் படித்து முடிச்சிட்டாங்களா. இன்னைக்கு வந்து அவங்க டியூஷன் ஆண்டியோட ஆனிவர்சரி, அதனால அவங்கள மட்டும் ஸ்பெஷலாக உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு வந்து அதுவும் இல்லாமல் அவங்க வந்து எங்களோட நெய்பர் வேற, பக்கத்து வீட்டுக்காரங்களா. அதனால வந்து ஷேரிங் பக்கத்து வீட்டுக்காரங்க நடக்கும்ல, அந்த கான்செப்டில் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இந்த ட்ரை குலாப் ஜாமுன் பண்ணி கொடுத்தாங்க. எனக்கு ரொம்ப டேஸ்ட்டாக, எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அடிக்கடி அவங்கள பார்க்கும்போதெல்லாம் அவங்கள்ட்ட கேட்பேன், நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது கொடுங்க கொடுங்கன்னு. அதே மாதிரி இன்னைக்கு ஆனிவர்சரி அதுவுமா எங்களுக்கு வந்து இந்த ட்ரை குலாப் ஜாமுன் ஒரு 7 பீஸ் கொடுத்துருக்காங்க.
சாப்பிட்றாதீங்க தயவு செஞ்சு, நைட்டில் இருமிட்டு இருப்பீங்க. நாளைக்கு காலையில் சாப்பிடுங்க, ஓகேங்களா? மம்மி பண்ண பணியாரம் இருக்குது. உன்னை இங்கே கூப்பிட வச்சது மம்மி பண்ண பணியாரத்தை டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறதுக்கு வேண்டியதான். நீ அதை டேஸ்ட் பண்ணு, நான் வந்து உங்கள் டியூஷன் ஆண்டி கொடுத்த இதை வந்து டேஸ்ட் பண்ணுறேன். இன்னைக்கு அவங்களோட ஆனிவர்சரி. எல்லாரும் நீங்களும் அவங்களுக்கு வேண்டி ப்ரேயர் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே, நீ ஃபஸ்ட்டு இதை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்லு எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு நீ போய் நல்லா படிச்சியா? நல்லா மார்க் எதிர்பார்க்கலாமா? சூடாக சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். நீ சூடாக ஆறுன பிறகு வந்திருக்க. சாப்பிட எப்படி இருக்குது? கேக் சாப்பிட மாதிரி இருக்கா? ஆனால் உனக்கு இதெல்லாம் பிடிக்காதானே மேடம்? நான் சொன்னேன்ல, இவங்களுக்கு இந்த மாதிரி ஐட்டம்லாம் அவ்வளவா வந்து பிடிக்காது. கடலை பிடிக்குமா? அதுக்கு தான் இந்த மூஞ்சி ரியாக்ஷனை காமிக்கிறதுக்கு தான் இந்த மேடம்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்களுக்கு ரொம்ப முடியல அல்ஃபியானாவுக்கு, அதனால அவங்க போய் படுத்துட்டாங்க. டேஸ்ட் பண்ணீங்களா? நல்லா இருக்கா? ஓகே, பிடிச்சிருக்கா? சரி, நம்மளோட ஆனி மேடம், ஆனி அக்கா கொடுத்த ஜாமுனை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா எவ்வளோ கலர்ஃபுல்லாக. எப்படி தான் இவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ண வருதோ? எனக்கு இதெல்லாம் பண்ணவே வராது. குலாப் ஜாமுன் பண்ணால் அது வெடிச்சு வெடிச்சு பெரிய பந்து மாதிரி வரும். எனக்கும் ஜாமுனுக்கும் எட்டா தூரம். எவ்வளோ வாட்டி பண்ணாலும் எனக்கு வரவே வராது. சரி, இதில் வந்து கோகோனட் இல்லை, நம்ம இது சாப்பிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்களா, கரெக்டான ஸ்வீட்டோட நல்ல டேஸ்ட்டாக அப்படியே ஒழுகுது ஜாமுன். சூப்பராக இருக்கு. Thank you அக்கா, உங்களோட ஸ்வீட்டான மனசோட எங்களுக்கு ஸ்வீட்டு கொடுத்ததுக்கு ரொம்ப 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 thanks. Okay, ரொம்ப நாளைக்கு பிறகு நம்ம இந்த வீடியோவில் உங்களை சந்தித்ததில் நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். அவங்களுக்கு எக்ஸாம் எல்லாம் கொஞ்சம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் எல்லாம் போடலாம். கிறிஸ்மஸ் ஷாப்பிங் இருக்குது, கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் எல்லாம் வரப்போகுது. சீக்கிரமே நம்மளுக்கு கிறிஸ்மஸ் எல்லாம் வரும். அதுக்கான செலிப்ரேஷன் வீடியோவில் நம்ம வந்து உங்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் கொஞ்சம் வீடியோஸ் எல்லாம் நம்ம போட்டு நம்மளோட சேனலை கொஞ்சம் டெவலப் பண்ணுறதுக்கு நம்ம இறங்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நாங்கள் இந்த ஸ்வீட்டோடு முடிக்கிறோம். நல்லா ஜாமுன் நல்லா சூப்பராக இருக்குது. ஓகே, இந்த வீடியோவை நாங்கள் இதோட முடிச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் சா ஃபேமிலி.
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்குறோம். பாய்.